அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, இன்னைக்கு நிறைய கேள்விகள் இருந்தது.
ஏம்மா
ஆனால் இன்னைக்கு நீங்கள் காலையிலேருந்து பேசுனதில் என்னோட எல்லா கேள்விக்கும் பதில் கிடச்சிருச்சு.
ஏம்மா
இன்னைக்கு நிறைய கேள்விகள் எடுத்துகிட்டு வந்தேன் ஐயா, உங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு.
சரி
ஏன்னா போன மாதம் நான் உங்களை எந்த கேள்வி கேட்க முடியாமல் போயிடுச்சு.
சரி,
சரி கேட்கலான்னு வரும்போது எனக்கு இன்னைக்கு காலையிலேருந்து நீங்கள் பேசின ஸ்பீச்சில் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டீங்க.
என்ன பண்ணுறதுமா?
நானும் ஏதாவது எடுத்துகிட்டு வரணும்னு பார்க்குறேன், எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டீங்க.
இல்லைம்மா, இது என்ன தெரியுமா, இப்போ நீ வந்து சில கேள்விகளை தேடி எடுக்கிற, சில பேரால் எடுக்க முடியாது. ஆனால் அந்த எடுக்க முடியாதவங்களுக்கும் ஒரு பதில் தேவை, அவங்களுக்கும் ஒரு தெளிவு வேணும். அதனால் நான் ஜென்ரலாக பேசும்போது இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்து என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி எங்கள் வாழ்க்கையே மாறி போச்சு, காரணம் என்னன்னா உங்களுடைய பேச்சு தான் சாமின்றாங்க.
ஆமாம்,
ஏன்னா நான் அதிகமாக கடவுளை பற்றி பேச மாட்டேன், நான் அதிகமாக மனுஷனை பற்றி பேசுவேன், அதிகமாக மனசை பற்றி பேசுவேன். ஏன்னா கடவுளுக்கு என்ன குறைபாடு சொல்லு, உலகமே அவரை வழிபடுது.
நான் இங்கே முதல் முதல்ல வந்தபோது கூட ஐயா, எனக்கு இது எல்லாரும் இங்கே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் இறைவனை தேடணும், நான் ஒரு எனக்கு நிறைய பயணம் வேணும் அப்படி இல்லைன்னு. ஆனால் நான் இங்கே வரும்போதே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் வந்தேன். ஆனால் என்னோடய சின்ன வயசுல நிறைய கேள்விகள் இருக்கும். நானே முதல் தடவை பேசியிருப்பேன் உங்ககிட்ட. நான் நிறைய பிளாக் அண்ட் ஒயிட் ஃபிலிம்ஸ்லாம் பார்ப்பேன், நிறைய சீரியல், ஆன்மீக சீரியல்லாம் பார்ப்பேன், நிறைய உங்களை மாதிரி பெரியவங்ககிட்ட நிறைய நான் பேசியிருக்கேன், ட்ராவல் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் வந்து எனக்கு கிடைக்காத பதில், பெரியவங்ககிட்டலாம் கிடைக்காத பதிலெல்லாம் எனக்கு யார்கிட்டையும் கிடைக்கல. எங்கள் பாட்டி தாத்தா கூட யாருக்கும் பதில் சொல்ல, பெரியவங்க இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு தெரியாமல் போச்சு. அப்போல்லாம் அதை அப்படியே விட்டுட்டேன். காலப்போக்கில் கல்யாணம், குடும்பம், அப்படியே கடவுள் தினமும் கோவில் போவோம், சாமி கும்பிடுவோம், எல்லா வழிபாடும் செய்வோம், விரதம் எல்லாம் அப்படி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இங்கே வந்து முதல் தடவையாக ஏன்னா சின்ன கை குழந்தையோடு இங்கே உட்காந்துருக்கும் போது தான் உங்களோட பதில், உங்களோட கேள்விகள் எல்லாம் பார்த்து நான் ஸ்டன் ஆகிட்டு பேசாமல் மூலையில் உட்காந்துக்கிட்டேன். அந்த மாதிரி தான் இருந்தது அப்போ என்னோட மனநிலைமை.
இந்த சாதாரணமாக
நான் நிறைய எனக்கு என் கணவர் இங்கே வரும்போது கூட அவர் நிறைய சொல்லியிருக்காரு உங்களை பற்றி. அப்போ கூட எனக்கு மனசில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஐயோ இப்படி இருக்கே, நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுவோமோ அப்படின்னு. ஆனால் முதல் தடவை உங்களோட பதில்கள் எல்லாம் எனக்கு நான் தேடுற கேள்விகளுக்கு பதில் இங்கே இவர்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது. ஏன் கோவிலுக்கு போகிறோம், எதுக்கு கரகம், எதுக்கு தெரு தெருவா சாமி தூக்கிட்டு வராங்க அப்படின்ற கேள்விகள்.
மனிதன் ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்தில் பிறந்து மடிய போகுது. எதெல்லாம் ஜனனம் எடுத்ததோ அதெல்லாம் மரணம் அடைய போகுது. எதெல்லாம் சிறுசோ அதெல்லாம் பெருசாக போகுது. எதெல்லாம் பெருசோ அதெல்லாம் சிறுசாக போகுது. எதெல்லாம் நம்ம சாப்பிட்டோமோ அதெல்லாம் நம்மளை சாப்பிட போகுது. இதுதான் இயற்கை, பூமியினுடைய இயற்கை. ஆனால் இந்த மனிதனுடைய பிறப்பு எதுக்காக எடுக்கப்பட்டது அப்படின்னா, தான் பிறந்த பயனை அடையிறதுக்காக எடுக்கப்பட்டது. ஆனால் தான் பிறந்த பயனை இது அடையாமல் உலக விஷயத்திலையும் பந்தத்திலையும் பாசத்திலையும் அடிமையாகி அலைஞ்சே அழிஞ்சு போகுது. இப்படி அழியிறதால இதுக்கு என்ன நன்மை இருக்குது? ஒரு நன்மையும் இல்லை. இது சாதாரணமாக அவையினுடைய அந்த அகவல் பாடல் எடுத்திங்கன்னா ரொம்ப அழகாக சொல்லின்னு வரும். ஆத்திச்சோடி இல்லைம்மா, அகவல்.
விநாயகர்
ஆமாம் ஆமாம், சாதாரண ஒரு சின்ன இதுதான் அது.
விநாயகர் அகவலையா?
அதே மாதிரி அருணகிரிநாதனுடைய கந்தர் அனுபூதி எடுத்திங்கன்னா சின்ன விஷயந்தான். அதே மாதிரி கந்த சஷ்டி எடுத்தீங்கன்னா சின்ன விஷயந்தான். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நமக்கு பெரிய பெரிய விஷயங்கள் கிடைக்கும். இதை இளமையில் இந்த பசங்கக்கிட்ட கொடுத்து அதை பழகணும். பழகினா தான் அதுக்கு வரும். அது சொல்லிட்டு சீதக்கலப்ப செந்தாமரைப்பு பாதச்சிலம்பு பலவிசைப்பாட பொன்னரை ஞானம் பூந்துகிலாடையும் வண்ணமருமில் வல்தழகுறிப்பும் பேழை வயிறும் பெரும்பரிக்கோளும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சிகரமும் அங்குசபாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிருவையும் மூன்று கண்ணும் மும்மத சுவரும் இரண்டு செவியும் மிளகு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொலி மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பதம் விஞ்ஞான அற்புதம் என்ற கற்பக களிரே அப்படின்னு பிள்ளையார் இல்லையா? அதே வந்து கந்தர் அனுபூதியில் இது பிள்ளையாரை இவ்வளோ புகழ்ந்து இது பாடுது. அவர் அருணகிரி அதை பாடுறார் முருகரை புகழ்ந்து. நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாத அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சேல் புனைமாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோம் ஆடும் பரிவேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணியே அருள்வாய் தேடும் காய மாமுகனை செறிவு சாடும் தனியானை சகோதரனே உல்லாச நிரகுல யோகை சல்லாப வினோதனும் நீ அலையே எல்லா மர என்னை இழந்த நல்லாம் சொல்லாய் முருகா சூர பூபதி வானோர் புனல்பார் கனல் மருதமே ஞானோதயமே நாவில் நான் மறவேன் யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்டழிய தகுமோ கிளைப்பட்டெழு சூறார் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தோடு வேலவனே மகா மாயை கலைந்திட வல்லபரான் முகமாறு மொழிந்தது மொழிந்திலோன அகமாயை என்று அயரும் சாகா மாயையில் நின்று தயங்குவதேன் தினி யானை மனோசிலை உந்தால் அணியார் அரவிந்தம் மறுமாதே பணியாயன வள்ளி பாதம் பணி மாதிமேக தயாபரனே அப்படின்ட்டு இவர் முருகரை புகழ்ந்து பாடுறாரு. அதில் சொல்ற துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை அமரர் இடத்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி சஷ்டி நோக்க சரவண பவனா சிஸ்டர் கொலும் செங்கதி வேலோன் பாதம் இரண்டும் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கணியாட. தேவராய சாமி அவரை புகழ்ந்து பாடுறாரு இல்லையா? பாமசாமி அண்டமாய் அவனியாகி அரியன பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி எந்திசை நின்ற எந்திசை போற்றி நின்ற எண்ணருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை. அவர் பாம்பன் சாமி. இப்படி ஒவ்வொரு மகானும் ஒவ்வொரு ஆண்டவனை அவனுடைய பாணியில் அவன் புகழ்ந்து பாடுறான். ஆனால் எல்லா கடவுளும் ஒரு பொருள் தான். இதை நம்ம இளமையிலேயே பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்போது குணங்கள் மாறாமல் நல்ல குணங்களோடோ நல்ல அறிவோடோ நல்ல தெய்வ பக்தியோடோ அதுங்க வளரும். வளரும் போது அதுங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்காக தான்மா இவ்வளோ சொல்லிங்கிறேன்.
திருமூலர் சொல்லுவார், உள்ளம் பெருங்கோவில். ஒரு இதயம் கேட்குறாரு, இன்னொருத்தர் மனசுன்னுவார். அங்கே ரமணரே எங்கே கை வச்சார்? நெஞ்சு குழியில் கை வச்சார். யாராக இருந்தாலும் உன் மனசாட்சிப்படி உன் மனசில் கை வச்சு சொல்லு அப்படின்னு சொன்னால் எங்கே கை வைப்பானா? ஆற்றுக்கிற பக்கம் கை வைக்க மாட்டாங்க, நெஞ்சு குழி. அதுதான் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இடம். இந்த பொருளை ஒரு இந்த ரத்தத்தை உடம்பு முழுக்க பம்ப் பண்ணுற ஒரு கருவி தான் இதயம். அங்கே அந்த வேலை மட்டும் நடக்குது. ஆனால் எண்ணங்கள் உதிக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு சொன்னால் இந்த இடம். அப்படி அங்கே என்ன தான் சாமி பொருள் இருக்குது? அப்படி அங்கே என்ன தான் பொருள் இருக்குது அப்படின்னா, கீழே மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம். இந்த அநாகதம் ஒன்றில் தான் இந்த உடம்புக்கு தேவையான சக்தி கிடைக்குது. என்ன சக்தி? சூடு. அங்கே சதா ஒரு நெருப்பு ஒன்று எரிஞ்சு கிடக்குது. அந்த நெருப்பு அங்கே அணைஞ்சால் இந்த உடம்பு ஒன்றுத்துக்கும் உதவாமல் குளிர்ந்து போயிடும். அந்த அநாகதம் தான் ருத்ரன். சரி, அப்போ நம்ம மனம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இது இந்த நெஞ்சு கூடியை தான் தொட்டு காட்டணும். இதைன்ற டாக்டர்கள் பார்க்க, டாக்டர்கள் சில விஷயம், இப்போ நம்ம சூடுன்னு ஒரு விஷயத்த சொல்கிறோம், இதை எந்த மெடிசனும் சொல்லாது. சூடுன்னு ஒரு கான்செப்டு அங்கே கிடையவே கிடையாது. ஆனால் நம்ம பாடத்தில் நம்ம உணர்றோம், ஆனால் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு எதையுமே ஒரு பொருளாக பார்க்கணும், அதை தாண்டி அவங்களால செய்ய முடியாது. அதுக்கு பேர் விஞ்ஞானம். ஆனால் இந்த பாடத்தில் விஞ்ஞானத்துக்கு வேலை இல்லை. ஆனால் விஞ்ஞானத்தையும் தாண்டி நம்ம போகிறோம். அதை உணரத்தான் முடியும். எப்படி உணர முடியும்?
நமக்கு ஏதோ ஒரு யோசனை, எங்கே போய் கை வைப்போம்னு நெத்தி போட்டில் தான் கை வைப்போம். ஏன் அப்படின்னா நம்ம மனம் நம்ம உயிர் எங்கே வேலை செய்யுதுன்னா இங்கே தான் வேலை செய்யுது. ஏதாவது யோசனை வரலன்னா இங்கே தான் தட்டுவோம். அங்கே தட்டுற போதே இங்கே தட்டிடுவோம். ஏனால் நம்ம சிந்தனை உதிக்கிற இடமே நம்ம பூர்வ மையம்தான். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு கோயில் இதுக்கு சாமி, ஒரு ஒரு உறுப்பு இருக்குது. அப்போது நாம் தொட்டு காட்டக்கூடிய இந்த இடம்தான் நம்ம மனசு, நம்ம உள்ளம் எல்லாம் அந்த ஒரு பொருள் தான் சாமி. அது இந்த இடம், அதுக்கு பேர் அநாகதம். அதை தான் நம்ம தொட்டு காட்டுறோம். ஆனால் அவங்க எதையும் சொல்கிறது ஒரு பொருள், அது ரத்தத்தை சர்க்குலேஷன் பண்ணுற ஒரு பொருள், அதுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அப்புறம் இப்போ ஒரு யோகி ரத்த தானம் செய்யலாமா?
அது மகா தப்பு. பாடம் பண்ணுறோம் நாம், ரத்த தானம் ஏன் பண்ணணும்னா நம்ம சாப்பிட்ற பொருளெல்லாம் ரத்தமாக மாறுது. அந்த ரத்தத்தில் ஒரு பங்கு நமக்கு சக்தியாகவும் சுரோனிதமாகவும் ஆகுது. இது சாப்பாட்டினால கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி. ஆனால் பாடத்தினாலே நமக்கு ஒரு சக்தி வருது. அது என்ன பண்ணும், இந்த ரத்தத்தில் தான் அது கலக்கும். ஏன்னா இது சில விஷயங்களுக்கு மேல்நிலைக்கு போகணும். பாடத்தினால நம்ம சேர்த்து வச்ச உழைப்பு பெரும்பாலும் எங்கே இருக்குதுன்னா நம்ம ரத்தத்தில் இருக்குது. அப்போ பாடத்தில் ரத்தத்தை கொடுக்குறோம், அந்த இருக்கிற ரத்தமெல்லாம் வெளியே போனால் புதுசாக ஒன்று சுரக்கும். அப்போ நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பொருளையும் நம்ம ஒரு வழியில் கொண்டு போகிறோம். இப்போ புதுசாக இறைச்சா திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். அப்போ அதில் உழைப்பெல்லாம் நம்ம எங்கே போகுது, வீணாக போயின்னு கிடக்குதாங்க. அப்பியாசிங்க இதை கொடுக்கலாமான்னா எந்த அப்பியாசியும் ரத்த தானம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அது பண்ணால் அவங்க உழைப்பை அவங்களே வீணாக்குற கதை. யார் பண்ணலாம்? பொதுமக்கள் பண்ணலாம். அப்பியாசிங்களுக்கு தயவு செஞ்சு யாருமே பண்ணாதீங்க. இன்கேஸ் ஒரு எமர்ஜென்சி நம்ம பக்கத்து வீட்லேயோ நமக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது இருந்தால் அன்றைக்கி உயிரை தான் பார்க்கணுமே தவிர பாடத்தை பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் ஒரு முகாம் போட்டு அங்கே அந்த கேம்பு இந்த கேம்புன்னு போட்டு நாம் கொடுக்கலாமான்னா அதுக்கு எந்த விதமான அவசியம் இல்லை. ஏன்னா அவ்வளோ எமர்ஜென்சி அங்கே இல்லை. அப்போ பாடம் பண்ணுறவங்க தயவு செஞ்சு ரத்த தானம் பண்ணாதீங்க, அது தப்பு. நம்ம உழைப்பெல்லாம் வீணாக போயின்னு இருக்குது, அது வேண்டாம். சரிங்களா? அது பண்ணக்கூடாது சாமி.
சரி, ஓகே.
மற்றவங்க பண்ணலாம்.
சரி, ஓகே. அப்புறம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.